பார்க்கலாம். அப்படியே அருமைக்குரிய பெரியோர்களே, நேரம் நெருங்குகிறதா இல்லை நேரத்தை நாம் நெருங்குகிறோமா என்கிற இந்த நிமிடத்தில் சொல்லுகிறேன். இன்னும் முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் இருக்கிறது. எனவே அமைதியாக அன்பொழுக, அடியவர் குறை தீர்க்க, அசுரரின் குறை போ அசுரரின் அற்புத வதம் செய்த எங்கள் சிங்கார வேலவர் இப்பொழுதும் திருத்தேரிலேதான் இருக்கிறார். இப்பொழுது அங்கே திருத்தேரிலே சுவாமிக்கு நெய்வேதனம் கொண்டு போவதற்காக திருக்கோவிலின் வாசலில் சிவாச்சாரிய பெருமகனார் அந்த நெய்வேதன ஆராதனைகளோடு அமர்ந்திருக்கிறார். சன்னதியிலிருந்து மங்கள இசை முழங்க அந்த நெய்வேத்திய ஆராதனை தட்டுக்கள் அனைத்தும் சென்று சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்த பிறகு சுவாமி தேரிலிருந்து இறங்கி இங்கே சன்னிதானத்துக்கு வருவார். இந்த நிகழ்வுகள் நிகழ்வதற்கு முப்பது நிமிடங்களுக்கு மேல் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட ஓரையில், குறிப்பிட்ட காலத்தில், குறிப்பிட்ட நொடி பொழுதில் மட்டுமே இந்த நிகழ்வுகள் நிகழும் என்ற காரணத்தினால் அருமைக்குரிய சரவணா சரவணா பரங்கிப்பேட்டை சரவணா இளம் தளிராய் எழுச்சியின் சுடராய் இருக்கிற அருமை தம்பி பரங்கிப்பேட்டை சிவாச்சாரியார் சரவணன் அவர்கள் உங்கள் மத்தியிலே திருமுறை பாடல்களை வழங்குகிறார்கள். அம்பாள் சன்னிதானது ராஜசேகர ராஜசேகர அவங்க ரெண்டு பேரும் அருமைக்குரிய ஆலயத்தினுடைய பரம்பரை அறங்காவலர்களாக அமைக்கப்பட்டிருக்கிற பெருமக்கள், திருப்பணி நல்கிற பெருவாளர்கள், ஒரே ஒரு ஆள் வர சொல்ல இங்கே ஆலயத்திற்கு உள்ளே வருகை தந்திருக்கிறார்கள். அருமைக்குரிய பெரியோர்களே, திருத்தேரியிலே இருக்கிற சிங்கார வேலவருக்கு மைக்கு மைக்கு சிங்கார வேலவருக்கு ஆராதனை நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிமிடங்கள் பல இருக்கிறது. அருமைக்குரிய சகோதரி பாக்கியலட்சுமி அவர்கள் ஒரு தெய்வீக பாடலை பாடுகிறார். அப்படியே அப்படியே பாடுங்க, அப்படியே பாடுங்க.
அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில் நிற்கும் அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதம் என்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரணுகந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் மனுகூலன். அரணுகுர்ந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் மனுகூலன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் உயர் நித்தில பொன்முறுவல் வல்லினேசன். இந்த நீ நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நீ நிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்ய ஜோதி வடிவமாம் பிரகாசன். தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் மங்குவாசன்.
நித்ய ஜோதி வடிவமாம் பிரகாசன் தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் மங்குவாசன் நெஞ்சை நீங்காதென்றும் மங்குவாசன் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசன்.
அருமைக்குரிய பக்த பெருமக்களே, பெரியோர்களே, தயவு செய்து அம்பாள் சன்னிதானத்துக்கு எதிரிலிருந்து மலை கோயிலுக்கு போகிற பாதையில் இத்தனை நெருக்கமாக இருந்தால் சுவாமி வேல் வாங்கி மலைக்கு போவது கடினமாக இருக்கும். அம்பாள் சன்னிதானத்திலிருந்து மலை கோயிலுக்கு போகிற பாதையில் தயவு செய்து பாதைக்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி கையில் குழந்தைகளோடு உள்ளவர்கள் கூட்ட நெரிசலில் இல்லாமல் சற்று ஒதுங்கி ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் சிக்கல் சிங்கார வேலவர் வேல் பெறுகிற இந்த வினாடிகள் நமக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. வேல் பெறுகிற காட்சியை காண்பதற்காக வந்திருக்கிற நீங்கள் ஏன் இந்த காட்சியை காண இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய பெரியோர்களே, வேல் நெடுங்கண்ணியிடம் வேல் பெற்றவுடன் சிங்கார வேலவருக்கு மட்டும்தான் வேர்வை சிந்துகிறது. சிங்கார வேலவரின் அற்புத திருமேனிக்கு வேர்வை முத்து முத்தாக உதிர்கிறது. அப்படி முத்து முத்தாக உதிர்கிற அந்த வேர்வை துளிகளை, வியத்தகு துளிகள் விடுகிற பொழுது வரை இங்கே நிகழும். அப்படி நிகழுகிற அந்த பொழுதை நாம் பொறுமையாக இருந்து பெற வேண்டும். வேல் நெடுங்கண்ணியிடம் வேலை பெறுகிற அந்த வேலவன் வேகமாக வருவார், விவேகமாக வருவார், வியத்தகு ஆற்றலோடு வருவார், அன்புடன் தருவார், அன்னை தருவார், தன்னை தருவார். சரியான நேரத்தில் நிமிடத்தில் பொன்னையும் பொருளையும் விரும்பார். இந்த அன்பை உங்களுக்கு வழங்கும் ஆற்றலை எல்லோருக்கும் தருவார். அப்படி தருகிற இனிய பொழுதாக இந்த பொழுது. சார், அந்த அந்த கதவை சாத்துங்க. ஆ நீங்க உட்காருங்க. தயவு செய்து காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். இன்னும் பல நிமிடங்கள் இருக்கிறது. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து உலகம் ஓப்ப என்று தொடங்கி இருக்கிற அந்த திருமுருகாற்று படையில் அருமைக்குரிய பக்த பெருமக்களே, அருள்மிகு சிக்கல் சிங்கார வேலவர் தேர் நிலையிலிருந்து இன்னும் விண்ணை எட்டுகிற வான வேடிக்கை அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகள் நிறைவு பெற்று அதோடு தயவு செய்து இன்னும் சுவாமி வேல் வாங்க வருகை தருவதற்கு பல நிமிடங்கள் இருக்கிறது. எங்க போறாரு அவரு? அடைச்சி இங்க வர சொல்லல, அங்க ஆளா சார் அமைதியா இருங்க. அன்பிற்கினிய பக்த பெருமக்களே, காலையில ஆலயத்திலிருந்து தொடங்கிய சிக்கல் சிங்கார வேலவருடைய வீதி உலா சிக்கலில் இருக்கிற நான்கு வீதிகளிலும் வள்ளி தெய்வயானையோடு வலம் வந்து அருள் தந்து அற்புதமாக அந்த திருத்தேரிலிருந்து வான வேடிக்கைகள் வண்ண ஜாலங்கள் அத்துணையும் காட்டி இதோ அந்த திருத்தேரிலிருந்து சுவாமி கீழே இறங்குவதற்கான ஆயத்தங்கள் அனைத்தும் செய்திருக்கிறார்கள். அருமைக்குரிய பக்த பெருமக்களே, இன்னும் பல நிமிடங்களில் அல்ல, இன்னும் சில நிமிடங்களிலே சுவாமி இந்த ஆலயத்துக்கு உள்ளே வர இருக்கிறார்கள். இந்த திருத்தேரிலிருந்து இளைஞ அம்மா இன்னும் அம்மா யாரும் அம்மா சுவாமி இன்னும் வீதி வீதி உலாவிலிருந்து வரவில்லை, அமைதியாக இருக்கவும். அந்த சிங்கார வேலவர் இதோ சன்னதியினுடைய முதல் திரு மண்டபத்தினுடைய முதல் காலிலே வருகிறார். அன்பில் சிறந்த, அறிவில் சிறந்த, ஆற்றலில் புரிந்த ஆறுமுக பெருமானுடைய திருமுகத்திலிருந்து அன்னையின் வேல் பெறுவதற்காக ஆடி வருகிறார். எங்கள் சிங்கார வேலவர் உங்களை தேடி வருகிறார். உயர்வான அந்த அசுரர்களை அழிப்பதற்காக, சூரனை அழிப்பதற்காக.